அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் வந்து அஞ்சு ஏக்கர் விவசாய இடம். இந்த இடம் பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு பக்கத்தில் அமைந்திருக்கு. இந்த இடத்துல தென்னை மரம், மாமரம் இது போன்ற விவசாயங்கள் பண்ணியிருக்காங்க. அதுபோக ஆடு கோழி வளர்க்குறாப்புல ஒரு பெரிய செட்டு ஒன்று போட்டிருக்காங்க. இலவச மின்சாரம் இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா போர் போட்டிருக்காங்க. போரில் நல்ல தண்ணீர் வசதி இருக்குது. போர்லேருந்து தண்ணி எடுத்து தொட்டியில் வந்து ஸ்டோர் பண்ணி அதிலேருந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. நல்ல தண்ணீர் வசதியோடு இருக்குது இந்த இடம். தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா எல்லா மரமுமே நல்ல காய் காய்ச்சிட்ருக்கு. அதே போல் மாமரங்களும் எல்லா மரமுமே நல்ல காப்பு மரம். இந்த இடம் பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி, ஆடுகள், மாட்டு பண்ணைகள் வைப்பதற்கு ஏற்ற இடம். மலை அடிவாரத்தில் இந்த இடம் அமைந்திருக்கு. எப்பயுமே வந்து ஒரு நல்ல கிளைமேட் உள்ள இடம். இந்த இடத்தோட ஒரு ஏக்கர் விலை பார்த்திங்கன்னா முப்பது லட்சம். இந்த இடத்த வாங்க விரும்புகிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.